ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயர்மலை, கரூர் ஐயர்மலை குளித்தலை வட்டம் அந்த ரத்னகிரீஸ்வரர் கோயிலில் வந்து ஒரு பரபரப்பாக ஒரு நியூஸ் ஓடிட்டுருக்குன்னா ரோப்கார் விஷயந்தான்.
நம்ம எப்ப பயப்பட ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் குழந்தைங்க அழுக ஆரம்பிக்கும். ஏய், செம்ம ஸ்பீடா போகுது கீழே.
நான் ரோப்கார் திறந்து மொதல் நாள் ரெண்டாவது நாள் நாங்கள் வந்து ரோப்காரில் ஏறி போகிறோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம். நானே ஃபஸ்ட் டைம் தான் ரோப்காரில் போகிறேன். நான் வரலேன்னு சொன்னேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் வந்து ரோப்கார்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. எந்த ஒரு சேக்கிங் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து அடித்த காற்றுல வந்து அந்த ரோப்கார் வந்து அந்த ரோப் வந்து இருக்கு இல்லையா, அந்த ரோப் வந்து விலகிருச்சு.
யாருன்னு சொன்னேன், ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்குதா.
அது அவ்வளோ பெரிய சூறாவளி காற்று மாதிரி அடித்த காற்றுல ஃபுல்லாக சூறாவளி காற்று.
இங்க.
நாங்கள் போகிறப்ப வந்து போயிட்டோம். வாரப்ப வந்து படியில் வர மாதிரி வந்துச்சு.
சும்மா சத்தம் போட்டே இருக்கீங்க.
அவங்க என்ன சொல்லி சமாளிச்சிட்டாங்கன்னா, இந்த தெரியுறாங்க பார்த்தீங்களா, அந்த இந்த ரெண்டு ப்ளூ கலர் க்ரீன் கலர் இந்த ரெண்டு பெட்டிலையுமே, இந்த க்ரீன் கலர் பெட்டியில் ஒரு அம்மா, அந்த ரெண்டு பெட்டியில் ரெண்டு பேர், இந்த ரெண்டு பெட்டிலையுமே 3 பேர் மாட்டிட்டாங்க.
எந்த ஊருமா நீங்க? நாம கூட வந்து விட்டு வரேம்மா. அம்மா பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் ஆகாதுமாங்கண்ணே.
மாட்டிட்டு அப்போ தான் வந்து காற்று அதிகமாக அடித்து அந்த ரோப் வந்து ஃபுல்லாகவே விலகிடுச்சு. அந்த சக்கரத்துல இருந்து ஃபுல்லாகவே விலகுனதுக்கப்புறம் அது வந்து இந்த கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, இன்னும் வரல அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் கேட்டப்போ உண்மையான நிலவரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னப்போ இதுதாங்கண்ணா விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு நாங்கள் வந்து போயிட்டு வா நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். சரின்ட்டு நாங்களும் வந்து கீழே வந்துட்டோம். அந்த அம்மாட்ட நாங்கள் வந்து கீழே போயிட்டு என்ன நிலவரம்னு சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிளம்பிட்டோம்.
யார்ட்டம்மா சொல்ல சொல்றீங்க அந்த அழுதுன்னு?
ஆனால் வந்து சாமி தரிசனம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் எங்களோட லக்கு என்னென்னா, நாங்கள் வாரப்போ எந்த ஃபால்ட்டும் இல்லையே, அந்த மாதிரி ஒரு சாமி தான் காப்பாற்றணும்.
அவங்களாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்கம்மா, மேலே ஏற்றி விடுவாங்கம்மான்றேன்.
என்ன பச்சை குழந்தையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து ரோப் காரில் ஏறி வந்தோம். ஆனால் வந்து ரோப் காரில் எந்த ஃபால்ட்டும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ரோப்பில் எந்த ஃபால்ட்டுமே இல்லை. அடித்த காற்று, அதாவது இயற்கை சீற்றம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய இதே ஆச்சு. அந்த சூறாவளி காற்று மாதிரி அடித்ததில் அந்த ரோப்பு பெட்டியே வந்து ஆடான்னு ஆடிடுச்சு. அவ்வளோ காற்று, சூறாவளி காற்று தான் அடிச்சிச்சு. சரின்ட்டு நாங்களும் வந்து ரொம்ப ரொம்ப இதாயிடுச்சு. ஆனால் அவங்க சொல்லி சமாளித்த விதம் வந்து பார்த்திங்கன்னா, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்கம்மா, வந்துடும், ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடும், முக்கால் மணி நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் சரி அதான் நாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் பக்கம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டோம். அங்கே வந்து பாப்பாவுக்கு தீனி பிஸ்கட் வந்து ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை கூட என்னால் பிரித்து தர முடியல. ஏன்னா வந்து அங்கே குரங்குங்கெல்லாம் அப்படியே ரொம்ப சேட்டை பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணால் போதும். ஒரு அண்ணா வந்து தேங்காய் பழம் வந்து கேரி பேக்கில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது அப்படியே ஃபுல்லாக வந்து கவ்விட்டு போயிடுச்சு. நான் வந்து ஹேண்ட்பேக்கில் கொண்டு வந்தனால எனக்கு வந்து நல்ல வேளை எதுவும் பண்ணலை. பிஸ்கட்டு கூட எடுத்து கொடுக்காத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. சரின்ட்டு நானும் வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு, ஆனால் வந்து இந்த தாட்டி போன ஒரு ஐயர்மலை சம்பவம் வந்து என்னால் மறக்க முடியாத ஒன்று. நாங்கள் எப்படியும் நாங்கள் மாட்டலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா பச்சை குழந்தையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாவம் அவங்க வந்து ரொம்ப நேரம் கழித்து தான் வந்து இறங்குனாங்க. அந்த ரோப் கார்லேருந்து இறக்கி விட்டாங்க. ஆனால் வந்து கீழே இருந்தவங்க வந்து சீக்கிரமாகவே இறக்கி விட்டாங்க ஏணிப்படி. ஆனால் வந்து கீழே வந்து ரோப் காரில் அந்த அந்த பெட்டிக்கும் தரைக்கும் வந்து கொஞ்சம் தூரம் தான் இருந்துச்சு. அதனால வந்து ஏணியை வச்சு ஹெலிகாப்டரில் அந்த ரோப் ஏணி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை போட்டு இறக்கி விட்டுட்டாங்க. மேலே இருந்தவங்க வந்து ரொம்ப கீழே வந்து தூரமாக இருந்தனால உயரம் பெட்டிக்கும் அதாவது தரைக்கும் ரொம்ப வந்து ஒரு 50 அடி உயரனாவது இருக்கும். அதனால் வந்து அங்கே இறக்குறது கொஞ்சம் சிரமமாகி போச்சு. ஆனால் வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப பதறிட்டாங்க. அன்னை காப்பாற்றுங்கண்ணே, என்னன்னு நிலவரத்தை சொல்லுங்கண்ணே அப்படின்லாம் வந்து புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அம்மா வந்து நான் மயக்கம் வருது, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து உண்மையான நிலவரம் என்னென்னா, அவங்க வந்து இப்போதைக்கு வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலை தான். ஏன்னா வந்து ஏணி வச்சு ஏற்ற முடியாது, கயிறு கொண்டும் இறக்க முடியாது.
சரி சரி சரி
யாராவது ஒருத்தர் மேலே போய் அந்த லாக் ஓப்பன் பண்ணி அந்த ஏணியை மாட்டி விட்டு அவங்கள கீழே இறக்குனா தான் உண்டு.
சரி சரி சரி. என்ன அவங்க புதுசா வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு தெரியாது இல்ல போட்டுக்கிட்டு. அதான் சரி ஃபோன் பண்ணி ஒரு ஆறுதல் சொல்றேன். சரி சரி. இதான் சரி பண்ணிட்டு இருக்காங்க, வந்துருமா கொஞ்சம் போதுமா.
வந்துருமா, அழுகாதீங்க, பயப்படாதீங்க. போக மாட்டாங்கம்மா. இப்ப என்ன பண்ணலாம்? பாதியில நிக்குது, என்ன பண்ணலாம்? கொஞ்ச நேரம் பொறுங்க.
எப்படி கூட வந்தவங்க எப்படி விட்டுட்டு போவாங்க? இப்ப நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை. இப்ப இவங்க கீழே போகணுமா?
மேல வந்தவங்கண்ணே, கீழே போனவங்க பெட்டி தான் அங்க இருக்கு.
மேல வந்தவங்க அது இன்னும் போய் சேரல போல இருக்கு.
ஆமா
ஒரே ரோப்பு தானே இது. இது எந்த அளவுக்கு மேல உள்ள வருதோ அது மாதிரி தான் அந்த அளவுக்கு உள்ள போகும். அது போயிட்டு கரெக்டா அந்த டவர்ல நிக்குது.
அப்புறம் என்ன? ஷோ அம்மா
இது டவர் தாண்டி வந்திருக்கு, அவ்வளவுதான்.
அம்மா, இப்ப இறக்க முடியாதும்மா, எப்படி இறக்குறது?
கவுத்த கட்டிடலாம் மாமா, இறங்கிறீங்களா கவுத்துல?
இந்த இருமா இருமா.
சொல்றேன் அப்புறம்.
ஆ.
சிரிக்காது.
ஏமா கீழே வேலை முடிஞ்சிருச்சாம்மா, வந்துருமா, அழுகாதீங்க. வேலை முடிஞ்சிருச்சான், வேலை முடிஞ்சிருச்சான். கீழே 5 நிமிஷத்துல வந்துரும், அழுகாதீங்க, உட்காருங்க. மாட்டாதுமா, 5 நிமிஷத்துல வந்துரும். இவ்வளவு நேரம் பொறுத்த 5 நிமிஷத்துல வந்துரும். புதுசா திறந்திருக்காங்க, அப்படித்தான் இருக்கும், லேசா வந்துருப்பா. நான் கீழே போய் என்னன்னு பாத்துட்டு கூப்பிடுறேம்மா. நான் மேல அனுப்பி விடுறேன், அழுவாத அழுவாதம்மா, மேல அனுப்பி விடுறேன், கீழே போய் அழுவாத, வந்துடும்.
இதுதான் வந்து கீழே இருந்து எடுத்த புகைப்படம், வீடியோ. அந்த பெட்டி பாருங்களேன், அந்த காற்றுக்கு என்ன வேகமாக ஆடுதுன்னு பாருங்கள். அந்த அந்த காற்றுனால தான் வந்து அந்த சக்கரத்துலேருந்து அந்த அந்த ரோப் வந்து விலகிருச்சு. அதை வந்து இந்திக்காரவங்க அவங்களா சேர்ந்து நல்லா வந்து மாட்டி விட்டுருந்தாங்க. அவங்களும் கஷ்டப்பட்டு மாட்டிட்டு தான் இருக்காங்க. மொத்தம் 6 சக்கரம், 6 சக்கரத்தில் 3 சக்கரம் மாட்டிட்டாங்க. அந்த 3 சக்கரம் இன்னும் மாட்டிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் அதுக்குள்ளே பாப்பா அழுகிறான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத.